ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். தமிழர்களாகிய நமக்கு இது புத்தாண்டு தினம், முதல் நாள். இந்த நல்ல நாளிலே விவசாய பெருங்குடி மக்கள் ஒன்றிணைந்து தங்களது விளைச்சலினுடைய அறுவடைக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற நல்ல அற்புதமான ஒரு திருநாள். இந்த நல்ல அற்புதமான நாளிலே நாம் தமிழர்களாய் ஒன்று கூடி நம்முடைய விருந்தோம்புகின்ற பண்பினை மட்டுமல்ல, நன்றி கூறுகின்ற நல்ல இதயம் பெற்ற அந்த பண்பினையும் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லி, இறைவா, நீர் செய்த எல்லா நல்ல மேலான காரியங்களுக்கும் நீர் கொடுத்த அந்த ஆசீருக்கும் நன்றி என்று உளமாறச் சொல்லுகின்ற ஒரு அற்புத திருநாள் இந்த திருநாள். தமிழர்களாகிய நமக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு என்பதுவே உண்மை. அந்த தெய்வ நம்பிக்கை நமக்கு பல நலன்களை பெற்று தந்திருக்கின்றது என்பதனை எண்ணி பார்த்து பெற்றுக்கொள்ளுகின்ற ஒவ்வொரு ஆசீருக்கும் நன்றி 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 என்று உளமாறச் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான திருநாளே இந்த நாள். தை பிறந்தாள் வழி பிறக்கும் என்பது முன்னோருடைய மூத்த குடிமக்களது வாக்காய் அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக இது நம்பிக்கையினுடைய ஒரு அற்புதமான சொல். வழி பிறக்கும், வாழ்வு பிறக்கும், வசந்தம் உண்டு, வளமை உண்டு, நிறைவு உண்டு, நிம்மதி உண்டு, அமைதி உண்டு, நலம் உண்டு, அருள் உண்டு, ஆசீர் உண்டு என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல அற்புதமான நம்பிக்கையை நம்மிலே பிறப்பெடுக்கச் செய்கின்ற ஒரு அற்புதமான திருநாளாக இந்த நல்ல நாள் அமைந்திருப்பதை நாம் அறிகின்றோம். மனதார ஒவ்வொரு தமிழ் குடிமகனுக்கும் மனதார வாழ்த்துக்களை அன்போடு பரிமாறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நல்ல நாளிலே நன்றி கூறுகின்ற இந்த நல்ல பண்பாடு நம்முடைய பண்பாக குணமாக மாற வேண்டும் என்பதனைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்குகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இதனை வெளிப்படுத்தும் விதமாக லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரத்திலே தொழுநோயுற்ற அந்த மனிதர்கள் குணம் பெற்றார்கள். ஆனால் ஒரே ஒரு மனிதன் மாத்திரமே மீண்டுமாய் கடவுளிடம் எழுந்து வந்து அவன் தன்னையே தாழ்த்தி முகம் குப்புற விழுந்து நன்றி செலுத்தினான் என்பதனை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் 10 பேரும் குணமடையவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? திரும்பி வந்து கடவுளை மகிமைப்படுத்த இந்த அந்நியனை தவிர வேறு ஒருவரையும் காணோமே என்று சொல்லி ஆண்டவர் மீண்டும் அந்த மனிதனை பார்த்து கூறுகின்றார், எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்று அந்த ஆசீரை இரட்டிப்பாக்கி இந்த மனிதனுக்கு வழங்கி அவனை அனுப்பி வைக்கின்றார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். நன்றி கூறுகின்ற அந்த நல்ல உள்ளம் நம்மிலே மிக அவசியமான ஒரு பண்பாக இருக்க வேண்டும் என்பதனை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள முற்படுவோம். ஏனென்றால் நன்றி கூறுகின்ற அந்த இதயம் பெற்ற மனிதனே தன்னை தாழ்த்தி கொள்கின்றான். தாழ்ச்சி என்கின்ற அந்த புண்ணியத்தை அவன் வருவித்து அந்த தாழ்ச்சியினுடைய வெளி அடையாளமாகவே நன்றி என்று அவன் உளமாறச் சொல்ல முற்படுகின்றான். எனவே தாழ்ச்சி நிறைந்த இதயம் ஆண்டவருடைய மேலான ஆசீர் பெற்ற இதயமாய் இருக்க முடியும் என்பது உண்மை என்றால், நன்றி கூறுகின்ற இதயம் பெற்ற மனிதனும் அந்த இதயமும் ஆண்டவரது ஆசீர் பெற தகுதி பெற்றதே என்பதனை இந்த நாளினுடைய இறைவாக்கு வழியாக நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்விலே இத்தகைய இரு பண்புகளையும், தாழ்ச்சி நிறைந்த இதயத்தையும் நன்றி கூறுகின்ற நல்ல பண்பையும் வாழ்விலே பெற்று இறைவனது ஆசீர் பெற நம்மையே நாம் தகுதியுள்ளதாய் ஆக்கிக் கொள்ள விளைவோம். இந்த நாள் இனிய நாளாய் இருக்க, இந்த கொண்டாட்டம் நிறைந்த மகிழ்வை தர அன்போடு வாழ்த்துவதோடு நம்முடைய நம்பிக்கையை இது மிகுதியாக்கட்டும் என்பதனையும் நாம் அறிந்து கொள்ள விளைவோம். ஏனென்றால் விவசாய பெருங்குடி மக்கள் வறட்சியை தாங்க முடியாமல், பார்க்க முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல் பல நூறு பேர் இந்த நாட்களிலே மரித்து போனார்கள் என்பதனை நாம் அறிய பார்க்கின்றோம். இது உண்மையிலேயே வேதனையும் வருத்தமும் கண்ணீரும் வரவழைக்கின்ற ஒரு நிகழ்வாய் இருக்கின்றது. எனவே நம்பிக்கை கொள்வோம். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், கோலங்கள் மாறும். ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை, இரக்கத்தினுடைய கருணை மழையை வான்மழையாய் தந்து இந்த பூமி நிறைந்த பலன் பெற பலன் கொடுக்க செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கையையும் இந்த நல்ல நாளிலே நாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் பிற மக்களும் பெற்றுக்கொள்ள நாம் நிச்சயமாய் நம்பிக்கையினுடைய ஒளி தீபங்களாய் சுடர்விட்டு ஒளி வீசிட நாம் துணிந்து முன்வருவோம். ஆண்டவர் இயேசு நம் எல்லாரையுமே நிறைவோடு ஆசீர்வதிப்பார். இந்த நாள் இனிய நாளாகட்டும்.